Hello.
Hi. I really like your presence of mind.
Oh, thank you.
Welcome.
Thank you very much.
Your good name?
Uh, I am Venkata Subramaniam, age twenty eight, M Com degree holder.
Mm-hmm.
I am the manager of total Nilgiri estate.
I'm Baroda Rajkumari, Dil Rupa. Come on, I'll drop you.
Oh, thank you. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு இங்க பேலஸ்ல கூட என்ன இறக்கி விட்டு போனான்.
அவ்வளவுதானே? I love யூன்னு ஒன்னும் சொல்லலையே.
ஏன் பாட்டி, குழந்தை பிறந்த நடந்துருதா என்ன? தத்தி தவழ்ந்து அதுக்கப்புறம் தான் நடக்க ஆரம்பிக்குது. நாளைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போகணும்னு சொன்னேன். அது எங்க தெரியுமா? பரோடா ராஜகுமாரியோட பார்ட்டிக்கு. அங்க போனதுக்கு அப்புறம் அவ பாக்க நான் பாக்க, அவ சிரிக்க நான் சிரிக்க, அவ உம்மா சொல்ல நான் உம்மா சொல்ல.
உம்மாவா? அது என்ன?
English kiss, lip to lip, ten minutes. அதுக்கப்புறம் டைரக்ட் டேக் ஆஃப் தான்.
டேக்காப்பா?
யா யா.
இத வந்துடுறேன்.
ம் ம். ஓ, காலையில் நேரத்துல எந்திரிக்கணும், அப்பதான் ஃபேஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
டேக்காப்பா டேக்காப்பு. நாளைக்கு பூரா வவுத்துல புடுங்கி கக்கசுல கிடக்க போறே பாரு. நீ பரோட்டா ராஜகுமாரி பார்க்க போறியே, கொஞ்சம் தெம்பா இருக்கட்டும். இந்த பாதம் பால் சாப்பிடு.
Thank you. குறிப்பறிந்து பாதாம் பால் கொடுக்குறாங்க பாரு, இதுதான் கிராண்ட்மாங்கிறது.
யோ டேமேஜர்,
மகாராஜா
நீ வேலை பார்க்கறதுக்கு உனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கறல்ல, சாப்பாடு போடுறல்ல, அப்புறம் என்ன உனக்கு பாதாம் பால் கொண்டாங்க.
கொடுக்குறீங்க மகாராஜா, போடுறீங்க மகாராஜா.
நல்லா இருக்கு. பாட்டி ரொம்ப அருமையா கலக்கிருக்கா.
டேய் வெங்கட, ஏண்டா எப்ப எந்திரிச்ச, எப்ப ரெடியான?
நான் தான் முதல்ல சொன்னேன் பாட்டி, காலையில எனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னு, அதான் ஃபாஸ்டா ரெடி ஆயிட்டேன்.
ஆமா, வயித்துக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
ஒரு வாரமா பிரச்சனையா இருந்தது, இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா இருக்கு.
ஃப்ரீயா இருக்கா?
സാറേ സാറേ, തപ്പ് നടന്നു. മഹാരാജാவுக்கு എന്തോ ആയി. കാലമ്പുറ ബാത്റൂമുക്കുള്ള പോനവർ ഇതുവരെ வெளியே വന്നിട്ടില്ല. ടു അവേഴ്സ് ആയി.
ஏன் நாயர், நீங்க கதவை தட்டி பாத்தீங்களா?
ഞാൻ പല തടവ തട്ടി. അയാൾ don't disturb എന്ന് പറഞ്ഞ് എനിക്ക് ഏതോ സന്ദേഹമായിട്ടുണ്ട്.
ஏண்டா ராத்திரி உனக்கு பால் கொடுக்கும் போது மகாராஜா சார் அந்த பக்கம் போயிட்டு இருந்தாரு. பால் நீ குடிச்சியா, அவர் குடிச்சாரா?
இல்ல, அவர் பிரியப்பட்டாருன்னு அவர் கொடுத்துட்டேன்.
சரக்கு, இவன் நீலகிரி எஸ்டேட் மேனேஜர்ல. யோ, நான் என்ன கேட்டிருக்கேன், எங்கேயா பாத்துட்டு நீ?
இல்ல, குதிரை நல்லா இருந்தது, அதான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
மண்ணாங்கட்டி ராணி இவன் மேல ஆசை வச்சிட்டு இருக்கா, இவன் எவ பின்னால சுத்திக்கிட்டு இருக்கான். ஆக மொத்தம் நமக்கு ரூட்டு கிளியர். கூடிய சீக்கிரம் நம்ம தான் யுவராஜா.
This is my house. Come, let's get down. Be careful.
என்னாச்சு நாயர்? ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சதும் அஞ்சு லட்சம் கிடைக்கும் சந்தோஷமா சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் நைட் நடக்கவே இல்லையா?
அது கிராண்ட் ஆயிட்டு ஜெகஜோதி ஆயிட்டு நடந்து.
பின்ன அஞ்சு லட்சம் கிடைக்கலையா?
அதுவும் கிடைச்சு. அம்மா வீட்டுல போய் கொண்டு வந்தோம். சாருக்கு ஞான் இப்ப காட்டும். அடியாய் அனுஷியா.
ఏమండి?
ஆ அஞ்சு லட்சத்தை காட்டு.
చూపిస్తాను, రండి రండి.
அன்னலட்சுமி, அஷ்டலட்சுமி, ஐஸ்வர்ய லட்சுமி, சந்தான லட்சுமி.
నమస్కారం చెప్పు. వణక సార్.
கடைசி ஆயிட்டு வந்தது கஜலட்சுமி. சாரே, நான் மோசம் போய் ஏற்கனவே கேரளாவில் எனக்கு ஒரு சம்சாரம், மூணு பெண்குட்டி. எட்டு பெண்குட்டிகளுக்கு நான் எங்கன சாரே கல்யாணம் செய்யும்?
நாயரே, ஓரளவுக்கு ஆசைப்பட்டிருந்தா பரவாயில்ல, இந்த வயசுல போய் துள்ளி குதிச்சிட்டீங்களே. நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன். இது என்னது?
இதுல ஒண்ணு சாப்பிட்டா தூக்க மாத்திரை, மொத்தமா சாப்பிட்டா சொர்க்க யாத்திரை.
இத பார் பாட்டி, உன் வயசுக்கும் உன் அனுபவத்துக்கும் என்கிட்ட விடுகதை போட்டீங்கன்னா எனக்கு என்ன புரியணும் வேண்டாம். ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீன்னா எனக்கு புரியுற மாதிரி நேரடியா தெளிவா சொல்லு.
வர்ற பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச முகூர்த்த நாள்.
பதினெட்டு
பக்கத்துல முருகன் கோவில் இருக்கு, அங்க வச்சு நம்ம லட்சுமி கழுத்துல நீ தாலி கட்டுற. அப்படி கட்டல அன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் நான் இதை சாப்பிட்டு சொர்க்க யாத்திரை போயிடுவேன். என்னடா ஒரு மாதிரியா பாக்குறேன்? கேள்வி சும்மா மிரட்டுறேன்னா நீ மாத்திரம் லட்சுமி கழுத்துல தாலி கட்டல, கண்டிப்பா நான் இது சாப்பிடுவேன்.
ஓகே பாட்டி, நீ சொல்ற மாதிரியே வர்ற பதினெட்டாம் தேதி கல்யாணங்கிறத நிச்சயம் பண்ணிக்குவோம். ஆனா ஒண்ணு பொண்ணு என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு.
ஐயோ லட்சுமி, எங்க தலையில கல்ல தூக்கி போட்டுட்டியே.
உன்னை பொண்ணு பார்த்து பாவத்துக்காக எப்படி நீ பாடல ஏத்திட்டியே? உனக்கு ஈவிரக்கமே இல்லையா? என் அண்ணனுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, உன்னை சும்மா விட மாட்டேன். பழிக்கு பழி வாங்கிடுவேன். நீ நல்லா இருப்பியா?
நீ செஞ்சதுக்கு கச கசன்னு பேசாதீங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
உருப்பிடுவியா? நீ நாசமா போயிடுவ.
உன்னை நினைச்சு நினைச்சு சோறு தண்ணி இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருந்த என் பையன் இப்போ ஒரேடியா விஷத்தை குடிச்சிட்டாமா.
ஆஸ்பத்திரியில கொண்டு போய் போட்டோம்.
பாவி மவன் வேலைக்காரி லட்சுமியை தான் பாக்கணும்னு சொல்றான். பெத்த மனசை எப்படி துடிக்குது தெரியுமா?
அம்மா அம்மா அம்மா, ஐயோ ஐயோ, உனக்கு ஏதாவது ஆயிட போகுதுமா?
ஏண்டா மகனே, லட்சுமி பாக்குறதா கடைசி ஆசைன்னு சொல்றியே, நாங்க போய் கூப்பிட்டு வள்ளின்னு சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு கேட்டோம்.
என்ன அங்க கொண்டு போங்க, போற உயிர் லட்சுமி காலடியிலேயே போட்டோம்னு சொல்லிட்டாமா.
ஆம்புலன்ஸ் வாசல்ல தான் நிக்குது.
உங்க கூட சேர்ந்து வளர்றதுக்கு தான் உனக்கு கொடுத்து வைக்கல. கடைசிக்கு உங்க கையால வாக்கரிசியாவது வந்து போட்டுரு வா.
பாப்பா, இங்க எங்கேயாவது மண்டைய போட்டான்னா நம்ம பேர் ரிப்பேர் ஆயிடும். எதுக்கும் போய் பார்த்துட்டு சீக்கிரம் அனுப்பிச்சு வச்சிருவோம்.
ஏய், அது பைனாகுலரா அது ஸ்டெட்டஸ்கோப்டா? முறுக்கு விக்க போறேன், டாக்டர் வேஷம் போட்ட பாரு. ஏய், நீ என்ன பண்ணிருக்க? எடுத்து சொருடி.
வெட்டு போட்டா வரடா.
ஏப்பா உசுறு இருக்கா?
இருக்கு இருக்கு.
உன்னை பாக்குறக்காத்தாம இன்னும் துடிச்சுக்கிட்டு இருக்கான்.
வாமா, வந்து பக்கத்துல நின்னு பாரு.
தம்பி, உன் லட்சுமி வந்திருக்காடா.
நர்ஸ், நான் செத்தாலும் பரவாயில்ல, லட்சுமி கடவுள் படைச்ச உன் கூட சேர முடியல. அதனால தான் உன்னை படைச்ச கடவுள்கிட்டே போய் சேரலான்னு முடிவு பண்ணிட்ட லட்சுமி. அடுத்த ஜென்மத்திலேயாவது நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம். டேய், வண்டிய நேரா சுடுகாட்டுக்கு ஓட்டுங்கடா.
இல்ல இல்ல, உங்களுக்கு ஒன்னும் ஆயிடாது. நீங்க குணமாயிடுவீங்க. சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க.
உலகமே நீ இருக்கான் தாயி.
கொஞ்சம் மனசரிக்கு வாமா தாயே.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
பாப்பா, சரியோ தப்போ என் மனசுல பட்டதை சொல்றேன். நீ வாய் விட்டு கேட்டோம் வெங்கட்டு உன் பக்கம் திரும்பவே இல்லை. ஆனா நீ வேண்டான்னு சொல்லியும் இவன் உனக்காக உயிரை கொடுக்கவே துணிஞ்சிட்டான். இத பத்தி கொஞ்சம் யோசனை பண்ணு.
Dear Lakshmi, thank you.
எங்கதானே வச்சேன்? பாட்டி, என் ரூம்குள்ள யாராவது வந்தாங்களா பாட்டி?
இல்லையே, யாரும் வரல. ஏன்?
இல்ல, நீங்க கொடுத்த தங்க வளையல டேபிள்ல கழட்டி வச்சுட்டு குளிக்க போயிருந்தேன். திரும்பி வந்து பார்த்தா காணோம்.
என்னம்மா இது, ஒருத்தருக்கு ரெண்டு பேரும் வாட்ச்மேன் இருக்கா, இங்க யார் வந்து திருட போறா?
இல்ல பாட்டி, என் ரூமுக்கு அப்பப்ப யாரோ வந்து போறாங்கன்னு நினைக்கிறேன். நேத்து கூட சாரி ஜாக்கெட் எல்லாம் மடிச்சு வைக்கும் போது அஞ்சு ஜாக்கெட் இருந்தது. சாயந்தரம் அயன் பண்ணும்போது ஒரு ஜாக்கெட்டை காணோம்.
இந்தாங்க, இது அளவு ஜாக்கெட்டு.
சரிங்க.
இதுதான் துணி, கல்யாண துணி. கொஞ்சம் நல்லபடியா தைச்சு கொடுங்க. இந்தாங்க, இது அளவு வளையலுங்க. இந்த டிசைன்ல ஒரு மூணு வளையல், இந்த டிசைன்ல ஒரு மூணு வளையல். டன்டடா. பயந்துட்டியா? ஓபன் பண்ண.
என்ன
ஓபன்?
வர்ற பதினெட்டாம் தேதி என் கல்யாணம் நிச்சயம் ஆயிருக்கு, தெரியுமா?
பாட்டி சொன்னாங்க.
பொதுவா பொம்பளைக்கு தான் போய் தாலி வாங்கிட்டு வருவாங்க. ஆனா ஒரு காரணத்துக்காக நானே நேர்ல போய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு நிமிஷம் இருங்க, சொல்லி பர்மிஷன் வாங்கிக்கிறேன். மகாராஜா, உங்களை பாக்குறதுக்காக சில முக்கியமான ஆளுங்க வந்திருக்காங்க.
மகாராஜா இப்ப எவனையும் சந்திக்கிற மூட்ல இல்ல. எவனா இருந்தாலும் அப்புறம் வர சொல்லு.
அது இல்ல மகாராஜா, அவங்க நீங்க அவசியம் சந்திச்சே ஆகணும். ஏன்னா நீங்க மகாராஜாங்கிறதே அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க, உங்க மேல சந்தேகப்படுறாங்க.
எவனுக்கு சந்தேகம்? அந்த நாயருக்கு தானே?
என் பேர் இவனுக்கு எப்படி தெரியும்?
அந்த ஒன்றரை கண்ணனுக்கு வேற வேலையே கிடையாது. முதல்ல அவனை மரியாதையா இந்த இடத்த விட்டு போக சொல்லு. வந்த சவுக்க எடுத்து பின்னிடுவேன்.
மகாராஜா, சார் நீங்க ஐஜியா இருக்கலாம், அதுக்காக எங்க மகாராஜா அடிக்கிறது ரொம்ப தப்பு.